Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
வாயை திறந்தாலே பொய்யா பேசக்கூடிய annamalai இப்போ ஒரு கொலை கேஸ்ல ஏடாகூடமா பொய் சொல்லி மொத்தமா வம்புல சிக்கி இருக்கிறாரு. annamalai மேல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்குது. இதுல குடும்பம் என்னன்னா, annamalaiக்கு ஆதரவா செய்தியை போட்ட dinamalar, polimer இவங்களும் இப்போ வம்புல சிக்கிருக்கிறாங்க. இவங்களை இப்போ பொதுமக்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே சிக்க விட்டுட்டு annamalai கேஸ் விழுந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சோடனே இப்போ கேரளா பக்கம் annamalai பிரச்சாரத்துக்கு ஓடிட்டாரு.
டேய் செல்வம், வண்டி யூட்டன்ரா, செட்டி உஷாராயிட்டான்.
மேட்ரு என்னன்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் பக்கிரிமணியம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோமதின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அவங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய திமுக காரவங்க வந்து, நீ எப்படி நீ தாமரைக்கு நீ ஓட்டு போடலாம், திமுகவுக்கு ஓட்டு போடாம எப்படி நீ பாஜகவுக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லி அந்த பெண்ணை திமுக காரவங்க அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி annamalai ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. இந்த பதிவு போட்டு annamalai கூடுதலா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவே காப்பாற்ற துடிக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, முதல் நீங்க தமிழ்நாடு மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை திமுக காரவங்க அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாரு. annamalaiயே இப்படி ஒரு பதிவு சொல்லிட்டாரு, இப்படி ஒரு கருத்து சொல்லிட்டாரு, நம்ம சும்மா இருந்தா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி dinamalar இதை செய்தியா போடுறாரு. அதுவும் வீடியோ செய்தியாவுமே போட்டு வாங்குற காசுக்கு மேல கொஞ்சம் ஓவராவே கூவி இருக்கிறாரு. dinamalar எப்படி கூவி இருக்கிறாருன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்களேன். கூடா
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த பக்ரிமானியம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவரது மனைவி கோமதி. இவர் லோக்சபா தேர்தலில் பாஜகவின் தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டதாக தெரிகிறது. இதையறிந்த அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் கோமதி வீட்டிற்கு சென்றனர். கோமதியிடம் பானை சின்னத்திற்கு ஏன் ஓட்டு போடவில்லை என கேட்டு தகராறு செய்தனர். வாக்குவாதம் முற்றியதில் கோமதியை கும்பல் கொடூரமாக தாக்கிவிட்டு தப்பி சென்றது. இதில் படுகாயமடைந்த கோமதி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார்.
அப்போ தாமரைக்கு ஓட்டு போடாம திமுகவுக்கு விசிகாவுக்கு ஓட்டு போட்டதாலதான் இந்த பெண்ணை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம போய் அங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாதான் இந்த சங்கி கூட்டம் எவ்வளவு பெரிய ஒரு கேவலவாதி கூட்டம்ன்றது நமக்கு புரியுது. இப்போ கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இப்ப வெளியிட்டிருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஆலமரம் பக்கத்துல ஓட்டு போடக்கூடிய அன்னைக்கு ரெண்டு குரூப் மத்தியில ஒரு சண்டை நடந்திருக்குது. ஒரு குரூப் கலைமணி அவரு கூட இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பேரு, இன்னொரு குரூப் ஜெய்சங்கர்னு சொல்லக்கூடிய ஒரு அவரு கூட இருக்கக்கூடிய நாலஞ்சு பேருக்கு மத்தியில ஒரு வாய்த்தகராறு முத ஏற்பட்டிருக்குது. இது எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் போது, இந்த ஜெய்சங்கருக்கு வந்து ஜெயப்பிரியான்னு சொல்லி ஒரு மகள் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள வந்து இந்த கலைமணி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து அவர் கிண்டல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கேஸ் கொடுத்திருக்காங்க. என் மகளை கிண்டல் பண்ணியிருக்காரு, இதை கேட்க போனா என்னையுமே அடிக்க வந்தாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கேஸ் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த ஓட்டு போடக்கூடிய அன்னைக்கு இந்த ரெண்டு குரூப்பும் ஒன்னா சந்திச்சுக்கிட்டாங்க. சந்திச்சுட்டு என் மேல அன்னைக்கு ஒரு கேஸ் கொடுத்தீங்களா, ஒழுங்கா அந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி கலைமணி கேட்க போய், அப்ப இவங்க அதெல்லாம் நாங்க வாபஸ் எல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல, இந்த ரெண்டு பேருக்குள்ள நடந்த வாய் தகராறு ஒரு கட்டத்துல கைகலப்பா மாதிரி ரெண்டு பேருமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதையுமே போலீஸ் அதை பதிவு செய்யும் போது எவ்வளவு கேர்ஃபுல்லா, எவ்வளவு சென்சிட்டிவான விஷயங்கிறதால எவ்வளவு கேர்ஃபுல்லா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, இருவரும் தாக்கி கொண்டார்கள், ஆயுதம் ஏந்தாமல் தாக்கி கொண்டார்கள், அங்க எந்த ஒரு ஆயுதத்தாலையும் தாக்கிக்கல, அவ்வளவு விஷயத்த சொல்றாங்க. இப்ப இந்த ரெண்டு குரூப் சண்டை போட்டுக்கும் போது அங்க கோமதி இந்த சண்டையை தடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. கோமதி யார் அப்படின்னா ஜெய்சங்கர் இருக்கார்ல, ஜெய்சங்கருடைய தம்பி ஜெயக்குமாரோடைய மனைவி தான் கோமதி. அப்ப கோமதி இந்த சண்டையை தடுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. தடுக்கும் போது கோமதி அங்க கீழே தள்ளி விடப்பட்டிருக்காங்க. கீழே தள்ளி விட்டப்பட்டதுல கோமதிக்கு அங்க காயம், கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் கோமதி அங்கிருந்து தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆண்டிமடம் பிஹெச்சி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக தூக்கிட்டு போயிருக்காங்க. அவங்கள செக் பண்ண உடனே டாக்டர் என்ன பண்ணாங்க, இவங்க அங்கேயே இறந்துட்டாங்க, வர வழியில இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மொத்தத்துல இதுதாங்க நடந்த சம்பவம். அப்புறம் சம்பவ இடத்துக்கு போலீஸ் வந்து அங்க சண்டை போட்ட பத்து பேரையுமே போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் அதுல அஞ்சு பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அஞ்சு பேர் கலைமணி, கலைமணியோட மனைவி தீபா, ரவி, மேகநாதன், அறிவுமணி, இந்த அஞ்சு பேர் மேலையுமே பல்வேறு வழக்குகளை கேஸ் ஃபைல் பண்ணி பட்டு அவங்கள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்போ அவங்க நீதிமன்ற காவல்லையுமே இருக்கிறாங்க. அப்போ இதுதாங்க நடந்த மேட்ரு. ரெண்டு குழுக்குள்ள அவங்களுக்குள்ள நடந்த பர்சனல் சண்டை இதுதான் நடந்தது. இதுல திமுகவும் இல்ல, அதிமுகவும் இல்ல, பாஜகவும் இல்ல, ஏன் பாமக கூட இல்ல. ஏன் பாமக இல்லைன்னு சொல்றேன்னா, கோமதி இருக்கிறாங்களே இறந்து போனவங்க, இந்த கோமதி, ஜெய்சங்கர், ஜெயக்குமார் இவங்க எல்லாம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்ப இதுல பாமக கூட இந்த சண்டை நடக்கல, எந்த ஒரு அரசியல் கட்சிக்காகவோ யாருக்கு ஓட்டு போட்டன்றதுக்காகவோ இந்த சண்டை நடக்கல. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள நடந்த பர்சனல் விஷயம். இந்த பர்சனல் விஷயத்துக்காக நடந்த சண்டையில கீழே தள்ளப்பட்டு கோமதி இறந்து போயிட்டாங்க. இதை தான் இந்த annamalai எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பண்றாரு. நீ பாஜக எப்படி ஓட்டு போட போனு சொல்லி திமுக காரங்க வந்து அந்த அம்மாவை அடிச்சு அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு கேவலமா annamalai இந்த விஷயத்தை பரப்புறாரு. அதோட தான் இப்ப annamalai மேல புகார் கொடுக்கப்பட்டு இப்படி ஒரு மோசமான அவதூறு, Tamil அமைதியா இருக்க, ஏன் இந்த மாநிலம் மட்டும் அமைதியா இருக்கணும், உருப்படாத உத்தரப்பிரதேசம் மாதிரி இங்கேயே சண்டை போட்டு கலவரம் ஆகட்டும் சொல்லி இப்படி வன்முறையை கலவரத்தை தூண்டி விடக்கூடிய annamalai மேல இப்ப காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. annamalai மேல மட்டும் வழக்கு பதிவு செஞ்சு அந்த இடத்துல பத்தாது, இந்த annamalaiக்கு ஒத்து உதவக்கூடிய விதத்துல செய்தி வெளியிடுறாங்களே இந்த dinamalar பாலிமர்லாம், இவங்க மேலேயுமே கண்டிப்பா வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா அந்த polimer என்னைக்காவது ஒரு நாள் உண்மை செய்தியை போட்டு நீங்க எல்லாம் பாத்துருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் பொய் செய்தி, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை கேவலமா போடக்கூடிய செய்தி, பள்ளி மாணவர்களுடைய சத்துணவு விஷயத்தை கூட கக்கூஸ் நிரம்பி வழிகிறது அப்படின்னு செய்தி போடுறது, ஒரு சர்ச்சில் பாம்பு அடிச்சிட்டா கூட ஏசப்பா சே சே சேசப்பா அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்தவர்களை கிண்டல் பண்ற மாதிரி எப்பவுமே ஒரு அடுத்த ஒரு வன்மத்தோடவே இந்த மாதிரி அலையக்கூடிய இந்த dinamalar, இதை நியாயமா பார்த்தா தடை செஞ்சாலே தப்பு இல்லை. இந்த dinamalar தடை செய்யலாம். ஆனா மக்கள் அந்த தினமலரை எப்பயோ தடை செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு அந்த dinamalar பேப்பரை யாருமே வாங்கி படிக்கிறது கிடையாது. சங்கிகள்ல சில சங்கிகள் தான் படிக்கிறாங்க தவிர பொதுமக்கள் அந்த தினமலரை யாருமே வாங்கி படிக்கிறது கிடையாது. மக்கள் அதை எப்பயோ தடை செஞ்சுதான் வச்சிருக்கிறாங்க. இப்ப புதுசா அந்த polimer உள்ள பூந்துகிட்டு வந்து பாஜகவுக்கு பல இடங்களை முட்டு கொடுக்கறது நம்மளால பார்க்க முடியுது. polimer இந்த செய்தியை போடும்போது எப்படி போடுறாருன்னா, இவர் அங்க ஸ்பாட்டுக்கு போய் ஊர் மக்கள்கிட்டயே போய் கருத்து கேட்கிறாராம். இந்த ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு மூணு பொம்பளைங்க அங்க போறாங்க. அவங்கள்ட்ட போய் பாலிமரை போய் மைக்க நீட்டிட்டாரு. அதுல ஒரு அம்மா இங்க அங்க எப்படி கொலை நடந்துச்சுன்னு ஒரு அம்மா அந்த வீடியோல சொல்லுது. அந்த அம்மா என்ன சொல்லுனா, அதே இவங்க தாமரைக்கு ஓட்டு போட போய்க்கிறாங்க, ஆஹ் தாமரை ஓட்டு போட போய் அந்த அவங்க போய் ரெட்டையில தான் ஓட்டு போடலான்னு போனாங்க. ஆஹ் ரெட்டையில ஓட்டு போட்டது ஏன் நீ சூரியன்ல ஓட்டு போட்ட, சூரியன்ல தான் ஓட்டு போனா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. தாமரையா ஏமா தாமரையா ரெட்டை இலையா சூரியனமா எதுல தாமா அந்த அம்மா ஓட்டு போட போச்சு அப்படின்னு நியாயமா அந்த இடத்துல கேட்டிருக்கணும். அதையும் polimer அந்த இடத்துல கேட்கல. கேட்கலனால பரவாயில்ல, அந்த அம்மா என்ன சொல்றேன்னு கான்பிடன்ட் இல்லாம சொல்றாங்க. இந்த கட்சின்றாங்க அந்த கட்சின்றாங்க. இதையுமே ஒரு செய்தியா எடுத்துட்டு வந்துட்டு இது மேல திமுக மேல ஒரு பழிய போடுறதுக்காக இந்த இடத்துல இதை ஒரு செய்தியா பதிவிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ஊடக சுதந்திரம், ஊடக உரிமைன்னு பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இப்படி பொய்யா பேசி தெரியக்கூடிய நம்ம பொய் மூட்டை annamalai அவரோட பொய்கள் இதோட நின்றுதான் பார்த்தோம்னா இன்னமும் கண்டினியூ ஆகுது. அதுவும் இதே ஓட்டு போடக்கூடிய நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓட்டுகளை நீக்கி இருக்கிறாங்க. அது எதுக்கு நீக்கணும்? எல்லாம் பாஜகவுக்கு வர வேண்டிய ஓட்டு, ஒரு லட்சம் ஓட்டுகள் நீக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு. annamalai பொறுத்த வரைக்கும் அவர் பொய்ய சொல்லக்கூடிய பொய்ய கூட மனுஷன் கான்பிடண்டா சொல்லுவாரு. அதுல அவர் சொல்றாரு, ஒரு லட்சம் ஓட்டுகள் நீக்கி இருக்கிறாங்க, அதுல அங்கப்பா வாக்குச்சாவடியில மட்டும் எட்நூத்தி முப்பது ஓட்டுகள் நீக்கி இருக்கிறாங்கண்ணா அப்படின்னு சொல்லி மனுஷன் புள்ளி விவரத்தோட பேசுறாரு பாருங்களேன்.
சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இங்க அவருடைய வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்ல. சமீபத்துல என்ன ஸ்கூல் போயிட்டு வந்தீங்கன்னா, அங்கப்பா ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரே வாக்குச்சாவடியில எட்நூத்தி முப்பது பேர் டெலிட்டட். எட்நூத்தி முப்பது பேர்.
annamalai சொன்னாலே பொய் தான். இப்ப நம்ம தேட வேண்டிய என்ன, இதுல உண்மை என்னன்னு தான் தேடணும். இப்ப annamalai சொல்றாருல அந்த அங்கப்பா வாக்குச்சாவடி மையம் சொல்லி, அது ஒரு ஸ்கூலு. இந்த அங்கப்பா வாக்குச்சாவடி மட்டத்துல மையத்துல மொத்தம் எட்டு வாக்குச்சாவடிகள் அந்த இடத்துல இருக்குது. இப்ப இந்த எட்டு வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட எத்தனை பேரோட பேரு நீங்க நீக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேரோட புது வாக்காளர்களோட பேர் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சார்பில் அப்பவுமே இது சம்பந்தமான விவரங்களை ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இது சம்பந்தமான விவரங்கள் வெளியிட்டாங்க. அதுல நம்ம தேடி போய் பார்க்கும்போது இந்த அங்கப்பா வாக்குச்சாவடி மையத்துல ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர் இவங்க மூணு பேருமே சேர்ந்து ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் புது வாக்காளர்களாக அந்த ஏரியால சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை பேரோட பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆண் பெண் உட்பட நூத்தி நாற்பத்தோரு வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த ஏரியால மொத்தமே பேர் நீக்கினது வெறும் நூத்தி நாற்பத்தோரு பேர். அதுக்கு பக்கத்து வாக்குச்சாவடி மையமா இருக்கக்கூடிய சாரதா இந்து ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல வாக்குச்சாவடி மையம் அங்க ஒரு நாலு வாக்குச்சாவடி இருக்குது. இந்த நாலு வாக்குச்சாவடியில நூத்தி ஆண் பெண் உட்பட நூத்தி இருபத்தி மூணு பேரோட பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. வெறும் அறுபத்தி ரெண்டு பெயர்கள் நீக்கப்பட்டிருக்குது. இதுதான் அங்க நடந்தது. அப்போ டோட்டலா அந்த அங்க annamalai குறிப்பு குற்றம் சாட்டக்கூடிய அந்த அங்கப்பா வாக்குச்சாவடி மையத்துல வெறும் நூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்குது. பக்கத்துல இருக்கக்கூடிய சாரதா ஸ்கூலு அந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டு இதையுமே சேர்த்தா கூட டோட்டலே இருநூத்தி மூணு வாக்குகள் தான் அந்த இடத்துல நீக்கப்பட்டிருக்குது. ஆனா annamalai என்ன சொல்றாரு, எட்நூத்தி முப்பது வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. இப்ப annamalai ஒரு ஒரு லட்சம் கதை சொல்றாரு தெரியுமா, அதுவும் இந்த மாதிரிதான். இந்த மாதிரி இஷ்டத்துக்கு கதை அடிச்சு விடக்கூடிய கதை தான் அந்த ஒரு லட்சம் கதையுமே. பொதுவாகவே இந்த பெயர் சேர்ப்பு பெயர் நீக்கம் அப்படிங்கிறது இது ஒவ்வொரு வருஷமுமே நடக்கிறது தான். இப்போ ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க, இறந்து போனவங்களோட பெயர் நீக்கிறது வழக்கம். ஒரு சிலரோட ப்ரூஃப் சரியில்லாம இருக்கும், ஒரு சிலரோட போட்டோஸ் சரி தெளிவு இல்லாம இருக்கும். இப்படி சொல்லி சில பெயர்கள் நீக்கிறது வழக்கம். இப்படி பெயர் சேர்க்கிறது நீக்கிறது எல்லாமே வழக்கம். புது வாக்காளர்கள் வருவாங்க, அவங்க பெயர் சேர்க்கப்படும். இதனாலதான் தேர்தல் ஆணையம் சார்பில் என்ன செய்வாங்க, தேர்தல் தேதிக்கு முன்னாடியே வாக்காளர்கள் இறுதி பட்டியல் வெளியீடு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. இப்போ ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்ன, இறுதி பட்டியல் வெளியிட்டாங்கல்ல, இப்ப நான் எனக்கு ஓட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் ஒரு இந்திய குடிமகனா அதை போய் நான் போய் செக் பண்ணணும். இது என் மேல இருக்கக்கூடிய கடமை. என் பேர் அங்க இருக்கா, ஓகே நான் போய் ஓட்டு போட்டுக்கலாம். என் பேர் அங்க நீக்கப்பட்டிருக்கா, நான் போய் அங்க போய் சம்பந்தப்பட்ட இடத்துல போய் நான் பேசி என்னங்க என் பேர் இல்லைங்க, இதுதாங்க என் ப்ரூஃப் இருந்தாங்கன்னு சொல்லி எனக்கான ஓட்டு உரிமையை நான் வாங்கிட்டு வரணும். இதுதான் ஒரு குடிமகன் செய்ய வேண்டிய அடிப்படை கடமை. இப்போ தேர்தல் ஆணையம் அந்த இறுதிப்பட்டியல் வெளியிடும் போது கூட இந்த coimbatore பகுதியில ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இறுதிப்பட்டியலை வெளியிட்டாங்க. பொதுவாகவே தேர்தல் ஆணையம் இந்த இறுதிப்பட்டியலை வெளியிடும் போது பொதுமக்களுக்கான அறிவிப்புமே கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்குமே ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. இந்தாங்க இறுதிப்பட்டியல் வெளியிட்டோம், உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தா நீங்களும் உங்களோட கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்சி அப்பதான் ஒரு இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும். இல்லைன்னா தேர்தல் ஆணையம் மறைச்சிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வரும் இல்லையா? இந்த வெளிப்படைத்தன்மைக்காக இந்த அளவுக்கு பொதுமக்கள் கிட்டயும் சொல்லிடுவாங்க, அரசியல் கட்சிகள் கிட்டயுமே சொல்லிடுவாங்க. அப்போ அப்படி அந்த வகையில பார்த்தாலுமே அந்த annamalai குறிப்பிடக்கூடிய அந்த அங்கப்பா வாக்கடி சாவடி மையத்துல நூத்தி நாற்பத்தோரு வாக்குகள் மட்டும்தான் அங்க இடத்துல நீக்கப்பட்டிருக்குது. annamalai எட்நூத்தி முப்பதுன்னு ஒரு பொய் சொல்றாரு. இந்த மாதிரி தான் இவர் சொல்லக்கூடிய பொய், அந்த ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய பொய்யுமே இதே கேஸ் தான். இப்படி போகக்கூடிய இடமெல்லாம் வாயை திறந்தாலே பொய். இப்போ அந்த கொலை நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு பொய்யை கிளப்பி விட்டுட்டு அதுல ஒரு கேஸும் வாங்கிக்கிட்டு annamalai இப்ப கேரளா பக்கம் ஓடி போயிருக்கிறாப்புல. கேரளாக்கு என்ன போயிருக்கிறாருன்னா, கேரளாவுல இப்ப காங்கிரஸ் ரொம்ப வலிமையா இருக்கு, இருபதுக்கு இருபதும் காங்கிரஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுறதால அந்த இடத்துல போய் நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு போயிருக்கிறாரு. இங்க coimbatore ஒன்னும் கிழிக்க முடியலையா, இவரு கேரளால போய் ராகுலோட ஓட்டை உடைக்கிறதுக்கு போயிருக்கிறாராம். கேரளாவுல போய் பல இடங்கள்ல போய் இந்திய கூட்டணி அப்படி கம்யூனிஸ்ட் இப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாஞ்சி மாஞ்சி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா இவர் என்ன பிரச்சாரம் பண்ணாலும் அங்க அஞ்சு பைசாக்கு வேலைக்கு ஆகாது. மோடி ரோடு ஷோ நடத்தி அங்க ஒரு ஈ காக்கா இல்ல, annamalai போய் என்ன பண்றது? இதுல நமக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஆடு தானா போய் சிக்கி இருக்குதோ அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா கேரளா சேட்டன்கள் மாட்டுக்கறியை விட மாட்டாங்க, மாட்டுக்கறியை மடக்கு மடக்குன்னு சாப்பிடக்கூடியவங்க. மூணு வேளையுமே காலையில அஞ்சு மணிக்கு போனா கூட அங்க இடியாப்பம் சப்பாத்தி மாட்டுக்கறி வச்சு சாப்பிடக்கூடியவங்க நம்ம கேரளா சேட்டன்கள். அந்த கேரளா சேட்டன்கள்கிட்ட போய் இந்த ஆடு போய் வாண்டடா போய் சிக்கிருக்குதே அப்படிங்கறத நம்ம கவலை. அதனால ஆடு பிரியாணி ஆகாம பத்திரமா பார்த்துவாங்கப்பா.
பேட்டை பராக்.